தமிழகத்தின் முதல் அம்மா நூலகம் தஞ்சை மாநகராட்சியில் இருபது லட்சம் ரூபாய் செலவில் திறந்து வைக்கப்பட்டது. மாணவ மாணவிகளுக்கென பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கென இருபது லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள அம்மா நூலகத்தினை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் திறந்து வைத்தார். ஒன்பது கணினிகள், xerox machine, C C T V camera, இலவச இணையதள வசதி ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான வழிகாட்டி தொகுப்புகள், மேற்படிப்புக்கான செய்தித்தாள்கள், மருத்துவ ஆய்வு இதழ்கள், உலக பொது அறிவு புத்தகங்கள், தகவல் திரட்டு களஞ்சியங்கள், தமிழ் மின் நூலகம் ஆகியவற்றை மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகள் உயர் படிப்புகள் பற்றி அறிந்து கொள்ளவும் வேலைவாய்ப்பு போட்டித் தேர்வுக்கான புத்தகங்களும் உள்ளன.
தஞ்சாவூர் மாநகராட்சியில் வந்து முதன் முதல்ல அம்மா நூலகம் திறந்திருக்காங்க. இதன் மூலம் நிறையா பேருக்கு பயன் கிடைக்குது. இதன் மூலம் நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம், அடுத்து நம்ம என்ன படிக்கலாம், படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு தேடித்தர நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உலக லைப்ரரி கனெக்ஷனோட இது கனெக்ஷன் இருக்கிறதுனால நிறையா இதன் மூலம் நம்ம தெரி தெரியாததை கூட தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் ஏற்படுத்தி தந்த அம்மா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.